அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் மற்றும் அன்பு உள்ளங்களுக்கும் நமது Bigg T T F அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து எப்படி நம்ம ஆக்டிங் டிரைவர் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தெளிவாக சொல்லிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் தான் நம்மளை வந்து ஆக்டிங் குரூப்லேயே சேர்ப்பாங்க. அந்த டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா மேலே மூணு மூணு கோடு இருக்கும். அந்த டோ கோடை டச் பண்ணி உங்களோட ப்ரொஃபைல், உங்களோட ஃபோட்டோ, அப்புறம் உங்களோட லைசன்ஸ், உங்களோட address proof, emergency contact number, இந்த மூணுத்தையும் வச்சா தான் அவங்க ஆக்டிங் குரூப்லேயே சேர்ப்பாங்க. சேர்த்த உடனே நீங்கள் அந்த குரூப்லாம் நான் லிங்க்லாம் நீங்கள் லிங்க்குன்னு நீ எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். அந்த லிங்க்கை டச் பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் போயிட்டு உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குரூப்பில் எதனா ஒன்று ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு அதில் அதில் நீங்கள் டியூட்டி எப்படி எடுக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். எல்லா குரூப்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு குரூப் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து லைவ் வீடியோ, ஒன்று வந்து acting driver group, duty group. ஓகேங்களா? இந்த டியூட்டி குரூப்பில் நீங்கள் வாய்ஸ் ஓவர் போட வந்து இந்த டியூட்டி எடுக்கலாமா, இந்த இந்த இடத்துலேருந்து இந்த இடம் பேர் சொல்லி நீங்கள் டியூட்டி எடுக்கணும். டியூட்டி எடுத்து முடித்த உடனே அதோட நீங்கள் லைவ் குரூப்பில் போயிட்டு லைவ் வீடியோவும் லொக்கேஷனும், ஒரு சிலர் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்லுவாங்க, ஒரு சிலர் லைவ் வீடியோ போட சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு டியூட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். அதில் டேரிஃப் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி இந்த ம வருஷத்தோட முடிஞ்சிடும். இப்போ மினிமம் கொஞ்சம் பேர் தான் ஃபோர் ஃபிஃப்டி போட்டுட்ருக்குறாங்க, மீதியெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தான் போடுறாங்க. ஓகேங்களா? Five hundred eighty, five hundred ninety இப்படி தான் போடுறாங்க. ஸோ இனிமேல் வந்து அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஆகிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. சப்போஸ் அது எல்லாருமே மாற்றிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு அந்த அப்டேட்டும் நான் வீடியோவில் கொடுக்குறேன். எனக்கு கமெண்ட்ஸில் வந்தது வெளியூர்லேருந்துலாம் வருது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு டெலிகிராம் குரூப் ஆரம்பிங்க. நம்ம என்ன என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா அவுட்டரில் இருக்கிற போது நீங்கள் தான் அதை கண்காணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் நீங்கள் ஓனராக கூட ஆகலாம் அந்த குரூப்புக்கு. நீங்கள் யாருக்கு அலர்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்கள் நியூவாக குரூப்பு ஓப்பன் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எனக்கு லிங்க் கொடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதை எடுத்து நான் உங்களுக்காக செப்ரேட்டாக வீடியோவும் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். புதுசாக வந்திருக்கவங்க வந்து நம்ம பழைய வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாழ்வோம், வாழ வைப்போம், அனைவரும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.